அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இனிய இஸ்லாமிய சொந்தங்களே, நாம் ஒரு காரியத்தில் நன்மை இருக்கும், அதில் வெற்றியடைந்தால் நம் வாழ்க்கையில் மேம்படலாம் என்று நாம் எண்ணி ஒரு காரியத்தில் நாம் முயற்சி செய்கிறோம். இருந்தாலும் நாம் எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அந்த காரியத்தில் நமக்கு வெற்றி கிடைக்கவில்லை, அந்த காரியம் நடக்கவில்லை. மேலும் அந்த காரியத்தை நாம் எடுக்கப் போனால் மிக கடினமாக இருக்கின்றது அந்த காரியம். உதாரணமாக நாம் வியாபாரம் செய்கிறோம். அந்த வியாபாரத்தில் நாம் இவ்வளவு முதலீடை போடுகிறோம், நாம் இவ்வளவு லாபத்தை ஈட்டிவிடலாம், இவ்வளவு லாபம் பார்த்து விடலாம் என்று எண்ணுகிறோம். ஆனால் அது முடியவில்லை. இன்னும் சொல்லப்போனால் நாம் இந்த காரியத்தை செய்தால் நமக்கு நன்மை ஒன்று தெரிகின்றது. படித்தால் நல்ல மதிப்பெண் எடுக்கலாம், நல்ல மதிப்பெண் எடுத்தால் நல்ல காலேஜ் கிடைக்கும், நல்ல காலேஜ் கிடைத்தால் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் என்று நாம் எண்ணுகிறோம். ஆனால் நாம் எண்ணிய காலேஜ் நமக்கு கிடைக்க மாட்டேங்கிறது, எண்ணிய வேலை நமக்கு கிடைக்க மாட்டேங்கிறது, நாம் எண்ணிய காரியங்கள் நமக்கு கைகூடவில்லை நாம் எவ்வளவோ முயற்சித்தாலும் என்றால் நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் நாம் தொடர்பை அதிகப்படுத்த வேண்டும் நண்பர்களே. அந்த தொடர்பை எப்படி அதிகப்படுத்த வேண்டும் என்றால், நாம் ஐவேளை தொழுகைகளை மேற்கொண்டு அல்லாவிடம் திக்ர் மூலியமாக நெருங்க வேண்டும். திக்ர் மூலியமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடம் கையேந்தி துவா கேட்க வேண்டும். நாம் இக்லாசுடன் அந்த திக்ரை ஓதுவேமே ஆனால் அல்லாஹ் இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் அந்த காரியத்தை இலகுவாக மாற்றுவார். விசேஷமான 99 திருநாமங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்குள்ளது. அந்த ஒரு திருநாமம் இந்த காரியத்தில் எவ்வளவோ முயற்சி செய்தாலும் அதில் வெற்றி கிடைக்கவில்லை. இருந்தாலும் இந்த திருநாமத்தை நாம் ஓதி வந்தால் இன்ஷா அல்லாஹ் அந்த திருநாமம் கைகூடும், வெற்றியடையும். மேலும் அந்த காரியம் நமக்கு இலகுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மாற்றி தருவான் இன்ஷா அல்லாஹ். மலை போன்று அதை நாம் மிக மிக கடினம் என்று எண்ணினாலும் அதை மிக மிக பனி போல் நமக்கு ஈஸியாக, மிக இலகுவாக, அதாவது அந்த பனி துளிகளை போன்று நம்மளுக்கு மிக மிக இலகுவாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு அதை அமைத்து தருவான், வசப்படுத்தி கொடுப்பான். அந்த திருநாமம் ஆகிறது யார் ரஷீத், யார் ரஷீத், நேர்வழி காட்டுகிறவனே, யார் ரஷீத் எனும் இத்திருநாமத்தை நாம் இஷா தொழுத பின் 1000 முறை ஓதி அல்லாஹ் ரபுல் ஆலமிடம் நான் துவா கேட்க வேண்டும். எந்த காரியம் நமக்கு கைகூடவில்லையோ, எவ்வளோ முயற்சி செய்தும் அது கைகூடவில்லையோ, அந்த எந்த காரியம் நமக்கு மிக கடினமாக உள்ளதோ அந்த காரியத்தை அல்லாஹ் ரபுல் ஆலமிடம் நாம் துவா கேட்க வேண்டும். இந்த யார் ரஷீத் எனும் இத்திருநாமத்தை இஷா தொழுத பின் 1000 முறை ஓதி அல்லாஹ் ரபுல் ஆலமிடம் இலகுவாக எனக்கு ஏற்படுத்தி தருவாயாக அல்லாஹ், எனக்கு இந்த காரியத்தில் வெற்றியடை செய்வாயாக அல்லாஹ், எனக்கு இந்த காரியத்தை எனக்கு மிக மிக இலகுவாகவும் மிக மிக வெற்றியடையும் செய்வாயாக அல்லாஹ் என்று நம்ம அல்லாஹ் ரபுல் ஆலமிடம் நாம் கையேந்தி துவா கேட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அந்த காரியத்தை நமக்கு மிக மிக ஈஸியாக லேசாக வெற்றியடையச் செய்வான் இன்ஷா அல்லாஹ். ஆமீன். நாம் அல்லாஹ் ரபுல் ஆலமிடம் அவனுடைய 99 திருநாமங்களில் ஒரு திருநாமமாகிய யார் ரஷீத், யார் ரஷீத், யார் ரஷீத், நேர்வழி காட்டுகிறவனே என்று நாம் 1000 முறை இஷா தொழுத பின் ஓதி அல்லாஹ் ரபுல் ஆலமிடன் நாம் கையேந்தி துவா கேட்டால் நம்மளுடைய தேவைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நிறைவேற்றி தருவான். ஆக நாம் இந்த அழகிய திருநாமத்தை கொண்டு அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை பெற்று நமக்கு வெற்றியடைய அல்லாஹ் ரபுல் ஆலமீன் கிருபை செய்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.